நான் நினைச்சிட்டே இருக்கிறேன். எங்க அம்மாட்ட கேட்டா ஒன்றரை கிலோ தெரிஞ்சு அரை கிலோ
குச்சிட்டே இருக்கிற போட்டா
குழம்பு வைக்கணும், அதை ஆட்டணும். அதுக்கப்புறம் அது என்ன மைதா மாவு போட்டு இது பண்ணி பிணைஞ்சு அதை தோசைக்கல்ல ஊற்றி எடுக்கணும். ஏன் தம்பி, இதெல்லாம் நமக்கு ஏற்ற காரியமா?
என்ன
கேளுத்தி ஐயா, அது எதுக்கு பக்கத்து கைப்பு?
வாங்கிட்டு
ஐ, அது அவங்க ஓய் சித்தி.
இங்க வந்துட்டு
அப்புறம் அவங்க வந்து பஸ் ஏறி
லித்தி, ஆம்புலன்ஸ் எப்படி கத்தும்? லித்தி, லித்தி, ஆம்புலன்ஸ் எப்படி சத்தம் போடும்? லித்தி குட்டி சொல்லுங்க. ஆ, ஆம்புலன்ஸ் எப்படி சத்தம் போடும்? ஏய் ஏய், கீழே தட்டக்கூடாது, வச்சிருங்க. இந்த பக்கம் வாங்க, காது அடைக்குது, இந்த பக்கம் வாங்க. லித்தி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய். இந்த பக்கம் வந்து சொல்லு, ஹாய். ஆம்புலன்ஸ் எப்படி சத்தம் போடும்? இன்னொருக்க செய். அம்மா சொல்லு. இப்படிதான் சத்தம் போடுமா? ம்.
எந்த அளவுக்கு சாமியே கும்பிடாத இருந்தாங்களோ அந்த அளவுக்கு வேகமா.
அம்மா சொல்லுங்க. ஹாய் லித்தி, சித்தப்பா என்ன வாங்கிட்டு வருவாரு சொல்லு? சித்தப்பா என்ன வாங்கிட்டு வருவாரு சொல்லுடா லித்தி.
நான் ஒரு டைம் போயிருக்கேன். ஆமாய்யா, சூப்பரா
ஆ ஆ ஆ ஆ
மாப்பிள்ளை
ம், இன்னொருக்கா குதி.
இல்லைங்க, அவ்வளோதான்.
எப்படி குதிக்கிறது? இன்னொருக்கா குதி.
இங்க இப்படி போவீங்க ஃபர்ஸ்ட் இருக்கிறது அது வேலைப்பட்டியிலிருந்து இந்த சைடு பக்கம் வருங்க.
கம்மன் இருக்கணும்.
மூணு ரோடு இருக்குங்க, அதுக்கு முன்னாடி இருக்குது.